ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. வணக்கம். மார்கழி மாத ராசி பலன்கள் மகர ராசிக்காரங்களுக்கு பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு மாத காலங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்கள் மகர ராசிக்காரங்க உங்களுக்கு வந்து எதை போன்று ஒரு பலாபலனை தரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய ராசியாதிபதி சனீஸ்வர பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து இந்த மாதம் தொடங்குது. உங்களுடைய ராசியாதிபதியான சனீஸ்வர பகவான் ரெண்டாம் இடத்துல வந்து ஆட்சி பலத்தோடு தான் இருக்கார். இந்த ஆட்சி பலம் அப்படின்னு சொல்லிட்டு பலமாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து என்ன விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னா, பணம் சேமிக்கிற அளவுக்கு வந்து இருக்கும். பணத்தை நீண்ட கால முதலீடாக மாற்றக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரும். ஒரு சில பேருக்கு வந்து முன்னாலேயே முதலீடு செய்திருப்பீர்கள். நீண்ட கால முதலீடு எஃப்டி போடுறோம், வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து இருக்கக்கூடிய பணம் முன்னாலேயே வந்து நம்ம முதலீடு செஞ்சு வச்சுருப்போம், நீண்ட காலத்துக்கு முதலீடு செஞ்சு வச்சுருப்போம். அந்த பணம்லாம் வரக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரும். ஒரு சில பேருக்கு வந்து ஆயுள் காப்பீடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி ஆயுள் காப்பீடில் வந்து பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பம் மேன்மையாக இருக்கும், இருக்கணும். அதை வந்து மேன்மையாக மாற்றுறதுக்கு வந்து நம்ம நிறைய பொறுப்பை ஏற்றுக்கணும். அப்போ பொறுப்பு அப்படிங்கிறது வந்து குடும்ப பொறுப்பு வந்து கண்டிப்பாக கூடும். அது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் மகர ராசியில் பிறந்திருக்கிறவங்க உங்களுடைய குடும்ப பொறுப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலமாக இது இருக்கும். ஏற்றுக்கணும், அதை தட்டி கழிக்கக்கூடாது. ஒழுக்கம் நிறைந்ததாக இருக்கணும். நீதி, நேர்மை இதெல்லாம் வந்து முழுமையாக கடைபிடிக்கணும். கடமை தவறக்கூடாது. இதை போல போகும்பொழுது குடும்பம் வந்து ரொம்ப பேரும் புகழும் ஒரு பெரிய நிலையை வந்து அடையக்கூடும். இதற்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் வந்து இந்த கட்டுப்பாட்டை வந்து நீங்கள் கொண்டாந்துட்டீங்க குடும்பத்தில் அப்படின்னா இது வந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ குடும்பம் வந்து இதை போல் அமைப்பு இருக்கும். வெளிப்பார்வைக்கு வந்து எப்படி வேணாலும் தெரியட்டும், இல்லை தெரியலாம், அதை பற்றி எந்த மன வருத்தமும் மனவேதனையோ தேவையில்லை. இந்த காலகட்டத்தில் இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் பெரிதாக ஒன்றும் சங்கடம் இல்லை அப்படின்னா கூட குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து நாம் வந்து நிறையா இந்த காலகட்டத்தில் தியாகத்தை செய்யணும்.
உங்களுடைய குடும்பத்தை வந்து நீங்கள் தான் வந்து நெறிப்படுத்தணும். நெறியான ஒரு குடும்பமாக அமையக்கூடிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரணும், நெறிப்படுத்தணும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைத்தையும் நெறிப்படுத்தணும். எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்லித் தரணும். நீங்களும் அதே போலயே நடந்து காமிக்கணும். அப்போ வந்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் வந்து மிக அற்புதமான ஒரு குடும்ப அமைப்பை வந்து இது குறிகாட்டும். பேசக்கூடிய பேச்செல்லாம் வந்து ரொம்ப நிதானமாக, நீதி, நேர்மை, நியாயம், ஒழுக்கம் இதே போல் வார்த்தைகள் வந்து நிறைந்ததாக இருக்கணும். இப்போ சொல்லிருக்கிறேன், குடும்பம், பணம், அந்த பேசுகிற பேச்சு, இதெல்லாம் வந்து இந்த அமைப்பில் வந்து நீங்கள் கொண்டு வரணும். இதற்கு எதிர்ப்பதமாக போகிறதுக்கு தான் நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்போ பேசக்கூடிய பேசக்கூடிய பேச்சு வந்து ஒழுக்கம் இல்லாத, ஒழுக்கம் தவறிய அப்படி தான் அதை எடுத்துக்கணும். ஒழுக்கம் தவறிய வார்த்தைகள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறையா வந்து நாம் வந்து அடுத்தவங்களை வந்து போராமையான ஒரு வார்த்தைகளோ, அடுத்தவர்களை சபிக்கக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ நல்ல விஷயங்களை மட்டும் நம்ம வந்து சொல்கிறோம். இப்படி செஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதை வந்து நீங்கள் கடைப்பிடிங்க. தெரியாதவர்களுடைய உதவிகளும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு யாருன்னு தெரியாதவங்களுடைய உதவி வந்து நிறையா கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி பாத சனியாக இருக்குது. அப்போ ஏழரை சனி இன்னும் முடியல, பாத சனியாக இருக்குது அப்படிங்கிறதால பாதங்களில் சிறிய பிரச்சனை தர்றதோ, இல்லை பாதம் வலிக்கிறது, இல்லை பாதத்தில் அடிபடுறது, இதே போல் வாய்ப்பு வந்து நிறையா இருக்கும். நிறையா பேருக்கு வந்து அலர்ஜி ஏற்படும். உடலில் வந்து ஒரு அலர்ஜி ஏற்படும், ஒவ்வாமை இருக்கும். இரத்த சம்பந்தமான உறவுகள் இடத்தில் வந்து பகைமை உருவாகும், அல்லது இரத்த சம்பந்தமான ஏதாவது வந்து ஒரு அலர்ஜி வந்து ஒரு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். உடல் அரிப்பு, உடலில் வந்து கட்டிகள், உடல் உஷ்ண கோளாறு, இதை போல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கும். அதிக கவனம் செலுத்தணும். தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களை வந்து ஏற்படுத்திக்கக்கூடாது. உணவு பழக்க வழக்கங்களில் வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். நல்ல சத்து மிகுந்த உணவுகளை வந்து நாம் எடுத்துக்கணும். பழைய உணவுகளை வந்து தவிர்க்கிறது நல்லது. வெளியில் சாப்பிடாம உங்களுடைய வீட்டிலையே சாப்பிட்றது வந்து இன்னும் ரொம்ப நல்லதாக இருக்கும். அதனால் வந்து இந்த ஏழரை சனி காலங்களில் வந்து இந்த மாதத்தில் வந்து இதை போன்ற இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த இது வந்து கொஞ்சம் தொடரக்கூடிய வகையில் தான் இருக்கும்.
அம்மா, வீடு, வண்டி இதே போல் விஷயங்கள்லாம் வந்து நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நல்ல சந்தோஷத்தை தரும். அம்மா, அம்மா வழி உறவுகள் இதெல்லாம் வந்து சிறப்பாகவே இருக்கும். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்யோன்யமான உறவுகள் வந்து மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து நகை, ஆடை, ஆபரணங்கள் சேர்றதுக்கான அமைப்பு, ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பும் ஒரு சில பேருக்கு நிறையா இருக்குது. உங்களுடைய ஆசைகள், எண்ணங்கள் இதெல்லாம் பூர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்கும். அப்பாவால், அப்பா வழி உறவுகளால், அரசு அதிகாரிகளால், அரசியல்வாதிகள், தொழில், தொழிலே குறிப்பாக கமிஷன் ஏஜென்ட்டு இதே போல் இருந்த விஷயங்கள், இருந்த கஷ்டங்கள் வந்து கொஞ்சம் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். கஷ்டங்கள் வந்து தீரும். இன்னும் ஒரு இடத்துல சொன்னோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் நல்ல பலனை கூட தரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வகையில் ஒரு சில பேருக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்பை தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ பயணம் போகிற விஷயங்கள் வந்து ஒரு சில பேருக்கு இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீண்ட தூரத்தில் இருக்கிறவங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான பயணங்கள் உண்டு. அப்போ வெளிநாட்டு உதவி, வெளிநாட்டு வேலை, தொழில் இதெல்லாம் இருக்குன்னா ஏற்றுமதி இறக்குமதி இதே மாதிரி காலகட்டத்தில் இருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கும். எந்த நிலை இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த அளவுக்கு வந்து நம்ம தொழிலெலாம் சொல்கிறோம் அதெல்லாம் ஏற்றம் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாலும் கவனம் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு அப்படின்னா நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. கணக்கு வழக்கில் வந்து ரொம்ப நிதானமாக விழிப்புணர்வாக இருந்து அதை கவனிக்கணும். கணக்கு வழக்கெல்லாம் தப்பு வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பயணம் போகிறது, டூர் போகிறது, சின்னதாக வச்சும் ஒரு டூர் போகிறதோ இல்லை வேலைக்கு அவசரமோ வெளிநாட்டுக்கு அவசரமோ ஆன்மீகம் சார்ந்த விஷயம் இதே மாதிரி இதெல்லாம் வந்து சின்னதாக வந்து எல்லா அவங்கவுங்களுடைய நிலையை பொறுத்து ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். சிறு பயணமோ நீண்ட தூர பயணமோ திடீர்னு ஏற்படுறதுக்கெலாம் வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இளைய சகோதர சகோதரி வழி உறவுகள் அதெல்லாம் வந்து நல்லா இருக்கும். அவங்களால வந்து ஒரு போக பாக்கியங்கள் ஏற்படும். அவர்களுக்கு வந்து ஒரு போக பாக்கியம் கிடைக்கும். அப்போ சின்ன இளைய சகோதரர்கள் அவங்களுக்கு வந்து ஒரு போக பாக்கியம் அவங்களுக்கு வந்து ஏற்படுவதற்கும் அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏற்றுமதி வகைகள் இதெல்லாம் வந்து லாபமாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் வந்து எதே போல் ஒரு நிலையை நாம் எடுத்துக்கணும் அப்படின்னா நமக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு வந்து தீமை தரக்கூடிய அமைப்பும் இருக்குது. அப்போ உடல் ஆரோக்கியத்தில் வந்து முழு கவனத்தோடு இருக்கணும். உணவு வகைகள் கட்டுப்பாடோடு இருக்கணும்.
இரத்த சம்பந்தமான ஏதாவது ஒரு நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்களா. இரத்த சம்பந்தமான நோய் அப்படின்னா சாதாரணமாக நம்ம ஏதாச்சும் சாப்பிட்ருப்போம், வெளியே சாப்பிடுவோம், அது அலர்ஜி ஆகிடும், ஃபுட் பாய்சன் ஆகிறதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரிலாம் வந்து ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அப்படிங்கிறதால நிதானமாக வெளியில் தவிர்க்கிறத வந்து வெளியில் சாப்பிட்றத வந்து தவிர்ப்பது வந்து நல்லது. பழைய உணவுகளை வந்து கண்டிப்பாக தவிர்க்கிறது வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். வீட்டு உணவை மட்டும் எடுத்துக்கோங்க, ஆரோக்கியமான உணவை வந்து எடுத்துக்கோங்க. பேசக்கூடிய பேச்சு, குடும்பம், குடுக்கல் வாங்கல், பணம் இதை போன்ற விஷயத்தை வந்து விழிப்புணர்வாக இருந்து கண்காணிப்பு கண்காணித்து நடந்துக்கணும். நல்ல நன்மை தரக்கூடிய சொற்களை பயன்படுத்தணும். எதிர்காலத்தில் குடும்பம் சிறப்பாக அமைய நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒரு ஒழுக்கத்துடன் செயல்படணும். ஒரு சிஸ்டமேட்டிக், ஒழுக்கம் என்றால் சிஸ்டமேட்டிக், அந்த சிஸ்டமேட்டிக்கை அந்த ஒழுக்கத்தை கடைபிடிக்கணும். உடல் பயிற்சி செய்வது, வெளியில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதேமாதிரி ஒரு முடிவுக்கு வர்றது, யாரையும் புண்படுத்தக்கூடிய அளவிலே வந்து பேசக்கூடாது, பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே போல் உங்களுக்குள்ளாரையே நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டை விதிப்பது தான் ஒழுக்கம். இந்த ஒழுக்கத்தை மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் எதுவுமே செய்யாது உங்களுக்கு. இதுதான் கர்மா. அந்த கர்மா வினை உங்களை எப்படி செயல்படுத்த போகுது அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. அப்போ எதிர்பாராத வகையில் இளைய சகோதர சகோதரிகள், நமக்கு அறிமுகமே இல்லாத வெளிநபர்கள், வெளிநாடு, வெளியூர், இந்த வகையில் நமக்கு வந்து ஆதாயமும் மேன்மையும் நன்மையும் இருக்குது. தீமைன்னு சொல்லும்போது நாம் நமது செயல்பாடுகள், நமது ஆரோக்கியம், இதை வந்து நம்ம சரியாக வச்சுக்கணும். உங்களுடைய கட்டுப்பாடான வாழ்க்கை உங்களை மிகப்பெரிய உயரத்திற்கு கொண்டு போகும். உங்களுடைய குடும்பம் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தி கொள்ளும். நீண்ட நிலையான சொத்துக்களையோ ஸ்திர சொத்துக்களையோ பெயர் புகழையோ பெறக்கூடிய அமைப்பு வந்து இந்த காலத்தில் இருக்குது. சரியான முறையில் அதை நம்ம பயன்படுத்தணும். மகர ராசிக்காரங்களுக்கு மார்கழி மாதத்துடைய பலனாக அதை நீங்கள் எடுத்துக்கணும். சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.